பாம்புகள் வாசனையை எந்த உறுப்பை பயன்படுத்தி உணர்கின்றன? விடை நாக்கு. மனிதனின் எந்த எலும்பு அடிபட்டால் மீண்டும் வளரும்? விடை விலா எலும்பு. விண்வெளியில் நாம் என்ன செய்ய முடியாது? விடை கண்ணீர் விட முடியாது. எந்த பூச்சி இனம் பல கோடி ஆண்டுகளாக உருமாற்றம் அடையாமல் உள்ளது? விடை சிலந்தி பூச்சி. வௌவால் எத்தனை ஆண்டுகள் உயிர் வாழும்? விடை 10 ஆண்டு. விந்து முந்துதலை கட்டுப்படுத்தும் மூலிகை எது? விடை ஜாதிக்காய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.